நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய மக்களவை நடுவண் அரசை பார்த்துட்ருக்கோம். அதில் டாபிக் வந்து மக்களவை. நம்ம ஆல்ரெடி ஆல்ரெடி வந்து மாநிலங்களவை பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களவையானது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட இந்திய நாடாளுமன்றத்தின் புகழ்மிக்க அவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒன்றும் இல்லைங்க, மக்களாகிய நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் யாரை நம்ம தேர்ந்தெடுத்தோம், நம்ம யாருக்கு நம்ம நம்ம எந்த கட்சிக்கு ஓட் பண்ணணுமோ, என்டிஏ கூட்டணி இருந்துச்சு, இந்தியா கூட்டணி இருந்துச்சு. ஸோ யார் யாருக்கு ஓட் பண்ணணுமோ அவங்கவுங்க ஓட் பண்ணாங்க. அப்படி ஓட் பண்ணி யார் ஜெயிச்சா அப்படின்னா, எந்த கட்சி மெஜாரிட்டியாக சீட்ஸ் அதிகமாக வாங்குறாங்களோ அவங்க தான் என்ன பண்ண முடியும், ஆட்சி அமைக்க முடியும். அப்படி இருக்கும்போது பிஜேபி, அதாவது என்டிஏ கூட்டணி அதிகமான தொகுதிகளை பெற்று அவங்க மெஜாரிட்டி சீட்ஸ் வாங்கி இப்போ அவங்க தான் ஆட்சி அமைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ எப்பயுமே ஒரு எலெக்ஷன் நடந்துச்சுன்னா இதே மாதிரி தான் நடக்கும், அப்படி தானே? அப்போது மக்களாகிய நம்ம ஓட் பண்ணி தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த ஜனநாயக முறைப்படி நடக்கக்கூடிய அரசியல் அந்த எலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதைத்தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதில் தேர்ந்தெடுக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் எங்கே போவாங்கன்னா, பாராளுமன்றத்தில் ரெண்டு அவை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஒன்று மக்களவை, இன்னொன்று மாநிலங்களவை. அதில் இவங்க போட போகக்கூடிய இடம் வந்து மக்களவைக்கு நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் போவாங்க. இதுதான் மக்களவைன்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது எம்பி அப்படின்னா வித்தியாசம் என்ன, மக்களவை எம்பியை வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மக்களவை, இந்த மக்களவை எம்பியை மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் சொல்லுவாங்க. இதே இது மாநிலங்களவை எம்பியை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்துருந்தோம்னா, மினிஸ்டர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லியிருந்தேன், அப்படி தானே? ஸோ ரெண்டுமே எம்பி தான், பட் இது வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், இது வந்து மினிஸ்டர் ஆஃப் பார்லிமெண்ட். ஓகேவா? ஸோ தெரியலன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. அதிகபட்சமாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் இந்த மக்களவைக்கு எவ்வளோ தேர்ந்தெடுக்கப்பாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சரியா? ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு உறுப்பினர்கள் தான் அதிகபட்சமாக மக்களவையில் இருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதில் அந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னா, ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ஆங்கிலோ இந்தியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆங்கிலோ இந்தியர்கள் யாருன்னா, அந்த காலத்தில், அதாவது பிரிட்டிஷார் நம்மளை ஆ ஆளக்கூடிய அந்த நாட்களில், இப்போ ஒரு வெளிநாட்டுக்காரர் நம்ம இந்தியாவில் வந்து பொண்ணு எடுக்கிறாரோ, இல்லை வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆண் வெளிநாட்டு பெண்ணை கல்யாணம் முடித்தாங்களாலோ, அவங்க வந்து என்னது ஆங்கிலோ இந்தியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அவங்க வந்து அப்போ வந்து அதிகமாக இருந்தாங்க அந்த டைமில். அதனால் அவங்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த ரெண்டு உறுப்பினர்கள் எம்பிஸ், ரெண்டு எம்பிஸ் ஆங்கிலோ இந்தியர்களுக்காக தேர்ந்தெடுத்தாங்க. இப்போது ஒரு இனம் இருக்குது அப்படின்னா, அந்த இனத்திலிருந்து ஒரு தலைவர் வந்தால் தான் அந்த இனத்துக்கு உண்டானதை வந்து செய்ய முடியும் அப்படின்னு அந்த மக்கள் நம்புவாங்க. ஸோ அது மாதிரி தான் பண்ணுவாங்க. ஓகேவா? வேறு யாரும் வந்து மற்ற இனத்திலிருந்து இவங்க வந்து இந்த கூட்டத்துக்கு வந்து நல்லது பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் அந்த இனத்திலிருந்து ஒரு தலைவர் அவங்க அந்த இனத்தில் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அதே போல் தான் இந்த ஆங்கிலோ இந்தியர்கள் அப்படிங்கிற அந்த சமூகத்தில் இருந்து அந்த ஆட்கள் மட்டும்தான் இதில் வந்து எம்பி ஆக முடியும். ஓகேவா? ஸோ அந்த ரெண்டு பேரை வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் பண்ணுவாங்க. எலெக்ஷனில் அவங்க நிற்க மாட்டாங்க, ஏன்னா ரெண்டு பேர் தானே. ஸோ அதனால் நியமனம் பண்ணுவாங்களே தவிர எலெக்ஷன் நடக்காது. அடுத்து பாருங்கள், ஐநூற்றி முப்பது உறுப்பினர்கள் வந்து பல்வேறு மாநிலங்கள்லேருந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேவா? அடுத்து பதிமூணு பேர் எதுல இருந்துன்னா யூனியன் டெரிட்டரிஸ் இருக்கு இல்லையா, பிரதேசம், ஸோ அங்கேருந்து தேர்ந்தெடுப்பாங்க. இதெல்லாமே எலெக்ஷன் பண்ணி மக்களவையில் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் தான் நியமனம் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு பேர் யார்? இவங்க தான், ஆங்கிலோ இந்தியர்கள். சரியா? ஸோ இப்போ எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு பேர்னு சொல்லியிருக்காங்களே, அந்த அஞ்சு பேரில் வந்து ரெண்டு பேர் வந்து ஆங்கிலோ இந்தியர்கள். ஸோ அதனால் அவங்கள தூக்கிடுங்க. அப்போது ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் இப்போ தற்சமயம் எம்பிஸாக இருக்கிறாங்க மக்களவையில். ஓகேவா? அடுத்து பாருங்கள், மக்களவை உறுப்பினர்களுக்கான தகுதிகள் என்ன, அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறாங்க. இந்திய குடிமகனாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. என்னவாக இருக்கணும்? ஒருத்தர் இதாக இருக்கணும்னா இந்திய குடிமகனாக இருக்கணும். அடுத்து இது எல்லாருக்குமே பொருந்தும், இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். குடியரசுத் தலைவருக்கு எவ்வளோ பார்த்தோம்? இருபத்தஞ்சுன்னு பார்த்தோமா ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கெல்லாம். இதே இது மேலவை உறுப்பினர், அதாவது மாநிலங்களவைன்னு சொல்லக்கூடிய மேலவைக்கு, இல்லை தமிழ்நாட்டு, இல்லைன்னா தமிழ்நாட்டில் மேலவை கிடையாது, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் தூக்கிட்டாங்க. மற்ற இன்னொரு ஆறு மாநிலங்களில் மேலவை இருக்குது. அப்போ இந்த மாதிரி இதுக்கெல்லாமே எவ்வளோ ஏஜ் லிமிட் அப்படின்னா முப்பது வயசு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? மக்களவைக்கு அப்புறம் எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி இதுக்கெல்லாமே இருபத்தஞ்சி வயதாக தான். ஓகேவா? அடுத்து பாருங்கள், இவரது பெயர் நாட்டின் ஏதாவது ஒரு பகுதியின் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருத்தல் வேண்டும். ஏதோ ஒன்று அதில் வந்து என்ன பண்ணியிருக்கணும், இவருடைய பேர் வந்து இருக்கணும். அடுத்து வந்து நடுவண் அரசு மாநில அரசு அலுவலகங்களில் ஊதியம் பெறும் பதவியில் இருத்தல் கூடாது. அவங்க எந்த ஒரு கவர்மெண்ட்லையும் சம்பளம் வாங்கக்கூடிய ஓய்வு ஊதியம் வாங்கக்கூடிய ஆட்களாக வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து மனநிலை சரியில்லாதவராகவோ மென்டலாகவோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, கடனை திருப்பி செலுத்த இயலாதவராகவோ. இப்போ கடனை திருப்பி செலுத்த முடியாத நீ ஒரு கடனாளியாக இருந்தாலும் கூட இதில் வந்து போட்டியிட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக மக்களவை தன்னுடைய முதல் கூட்டத்திலிருந்து ஐந்து ஆண்டுகள் செயல்படும். சரியா? அதே மாதிரி இதை வந்து கலைக்கலாம். இதெல்லாம் அடுத்து நான் சொல்கிறேன். ஐந்து ஆண்டுகள் செயல்படும். அப்போ ஒரு மக்களவையோட பதவிக்காலம் எத்தனை? எம்பியா இப்போ பிரைம் மினிஸ்டர் இருக்காருன்னா அவர் எத்தனை வருஷம் இருப்பார்? அஞ்சு வருஷம் இருப்பார். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதன் காலம் முடிவதற்கு முன் பிரதம அமைச்சரின் ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவர் மக்களவை கலைக்கலாம். அவ அந்த ஐந்து ஆண்டு காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து ரெண்டு அவையில் நிறைவேற்றி அந்த அரசே கலைக்கிறதுக்கு உண்டானது சட்டத்தில் இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மக்களவை வந்து கலைக்கலாம் அப்படின்றாங்க. ஆனால் மாநிலங்களவை என்ன பண்ண முடியாது? கலைக்க முடியாது. மக்களவையை மட்டும்தான் கலைக்க முடியும். ஏன்னா மாநிலங்களவை வந்து ஒரு நிரந்தர அவை. அடிக்கடி சொல்கிறேன்னா அதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து கூற்று காரணங்களை கேட்பாங்க. இந்திய அரசியலமைப்பின் அவசர நிலை சட்டத்தின்படி மக்களவையின் நம்பிக்கை வாக்கெடுப்பில் எந்த ஒரு கட்சிக்கோ கூட்டணிக்கோ பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் குடியரசுத் தலைவர் மக்களவையை கலைக்கலாம். சொன்னேன்ல, அந்த தனிப்பு இது இது கொண்டு வருவாங்க.
அதாவது கூட்டணி, அதாவது பெரும்பான்மை இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, மெஜாரிட்டி இல்லை அப்படின்னா அந்த கட்சியை வந்து ஈஸியாக வந்து கலைக்கலாம், நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து. அடுத்து மக்களவை தேர்தல் எப்படி நடக்கும்? இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேர்ட் பண்ணியிருப்போம். ஓகேவா? எப்படி பண்ணியிருப்போம்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்ல, அதே தான் இதில் சொல்லியிருப்பாங்க பாருங்கள். மக்கள் தொகையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட நாடாளுமன்றம். இப்போது உத்தரப்பிரதேசம் எடுத்துட்டிங்கன்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் வெறும் முப்பத்தி ஒன்பது சீட் மட்டும்தான் இருக்குது மக்களவை சீட்டு. மாநிலங்களவைக்கு பதினெட்டு சீட் இருக்குது. இதே இது உத்தரப்பிரதேசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இருக்கிறதுலே மிகப்பெரிய டிஸ்ட்ரிக்ஸை கொண்டது, சார் மிக மிகப்பெரிய டிஸ்ட்ரிக்ஸ்னு சொல்கிறேன் தப்பு, அதிகமான டிஸ்ட்ரிக்டை கொண்டது தான் உத்தரப்பிரதேசம். நிலப்பரப்பளவில் மிகப்பெரிய ஸ்டேட் எது அப்படின்னா பரப்பளவில் வந்து ராஜஸ்தான் தான் பெருசு. டென்சிட்டியில், அதாவது மக்கள் அடர்த்தியில் எது அதிகம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறேன், பீகார் தான் டென்சிட்டியில் வந்து அதிகம். அதே மாதிரி அதிகமான டிஸ்ட்ரிக்ஸ் பாப்புலேஷன் கொண்டது எது அப்படின்னா அது வந்து உத்தரப்பிரதேசம். அங்கே தான் இருக்கிறதுலே அதிகமான டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறதுனால அதிகமான தொகுதிகள் வந்து இருக்குது. அப்போது அங்கே மக்களவை தொகுதிகள் எவ்வளோ அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பது இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஒம்பது தான், அப்படியே அங்கே டபுள் மடங்காக இருக்குது பார்த்துக்குங்க. அங்கே வந்து எண்பது இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை தான் சொல்கிறாங்க, மக்கள் தொகையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ள மக்களால் நேரடியாக மக்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அப்புறம் என்ன சொல்கிறாங்க, மக்களவை தேர்தலுக்கான ஏற்பாடுகள், மேற்பார்வையிடுதல், நடத்துதல் ஆகிய பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொள்கிறது. எல்லாமே நடத்துறது யார்? இந்திய தேர்தல் ஆணையம் தான். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எம்எல்ஏ எலெக்ஷனும் சட்டசபை எலெக்ஷனும் யார் நடத்துவா? இந்திய தேர்தல் ஆணையம் தான் நடத்தும். தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் நடத்தாது. ஓகேங்களா? தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் எந்த எலெக்ஷனாக நடத்தும் அப்படின்னா ஊராட்சி எலெக்ஷன் நடக்கலையா, ஸோ அந்த பஞ்சாயத்து எலெக்ஷன் மட்டும்தான் அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் வந்து நடத்தும். ஓகேவா? இது தெரிஞ்சுக்குங்க. மற்றபடி எம்எல்ஏ எம்பி எலெக்ஷன் எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் தான் நடத்தும். மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதில் வயது வந்தோர் வாக்குரிமை பின்பற்றப்படுகிறது. நம்மளுக்கு வந்து பதினெட்டு வயசு ஆனால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், எலெக்ஷனில் ஓட் பண்ண முடியும். அதை தான் சொல்கிறாங்க வயது வந்தோர் வாக்குரிமை. அடுத்து பாருங்கள், குடிமக்கள் அனைவரும் தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க தகுதியுடையவர். பதினெட்டு வயசு ஆயிடுச்சுனாலே நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், தேர்ந்தெடுத்துக்கலாம். குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் போன்ற பதவிக்கால நீக்க விவகாரங்களில் பங்கேற்க மாநிலங்களவை போல மக்களவையும் அதிகாரம் பெற்றுள்ளது. ஓகேவா? அதாவது குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி இவங்களெல்லாம் பதவி நீக்கம் பண்ணணும்னா எப்படி மாநிலங்களவைக்கு பவர் இருக்கோ அதை விட டபுள் மடங்கு பவர் வந்து யாருக்கு இருக்குது, மக்களவைக்கு இருக்குது. அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பு சட்டத்திற்கான எந்த ஒரு மசோதாவையும் இப்போ ஏதோ ஒரு மசோதா கொண்டு வரணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே கொண்டு வந்து தான் என்ன பண்ண முடியும், அந்த ச மசோதாவை நிறைவேற்றி சட்டம் சட்டமாக வந்து மாற்ற முடியும். அதை தான் இந்த பாயிண்ட் வந்து சொல்கிறாங்க. மக்களவை உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ஆகியோரை தேர்ந்தெடுக்கும் அதிகாரம் பெற்றுள்ளனர். அதாவது எல்லாருமே இந்த இவங்க குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா மக்களவைகிட்ட தான் இருக்குது. அடுத்து நம்பிக்கையில்லா தீர்மானம் மக்களவையில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். நம்பிக்கை ஒரு கட்சி மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்கன்னா அதை மக்களவையில் தான் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சபாநாயகர் அப்படிங்கிறத பார்க்கலாம்.